தொடர்ச்சியா மத்திய அரசு நடத்தும் NEET மற்றும் NET மாதிரியான தேர்வுகள்ல முறைகேடுகள் நடந்தது அம்பலமாகி வரும் சூழல்ல நேற்று public examinations act, அதாவது பொது தேர்வுகள் நியாயமற்ற வழிமுறைகள் சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. கடந்த 5 ஆண்டுகளா 16 மாநிலங்கள்ல இதுவரை 48 வினாத்தாள் கசிவு சார்ந்த சம்பவங்கள் நடந்தேறி இருக்கிறது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதனால கிட்டத்தட்ட 1,51,00,000 தேர்வர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை தடுத்து நிறுத்த தான் கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ் மசோதா மக்களவையில தாக்கல் செய்யப்பட்டு பிப்ரவரி 6ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த மசோதாவுக்கு கீழே மத்திய அரசோட சிவில் சர்வீஸ் தேர்வுகள், பாதுகாப்பு சேவை தேர்வுகள், பொறியியல் தேர்வுகளை நடத்துற UPSC, group B, group C தேர்வுகளை நடத்துற SSC, railway பணிகளுக்கான தேர்வுகள், தேசிய வங்கி மற்றும் கிராமப்புற வங்கி பணியிடங்களுக்கான தேர்வுகளை நடத்துற IBPS, தேசிய தேர்வு முகமை மூலமா நடத்தப்படும் கல்லூரி நுழைவுத் தேர்வுகளான JEE, NEET UG, UGC NET, CUET தேர்வுகள் இந்த சட்டத்துக்கு கீழே வருது. இந்த சட்டப்படி என்னென்ன செயல்கள் குற்றமா கருதப்படும், யார் யார் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படும், என்ன தண்டனைகள் கிடைக்கும்னு பார்க்கலாம். வினாத்தாள் அல்லது விடைகளுக்கான கீயை தேர்வுக்கு முன்பே லீக் செய்யறது, நேரடியாவோ மறைமுகமாவோ தேர்வு எழுதும் நபர்களுக்கு விதிமுறைகளை மீறி உதவி செய்யறது, தேர்வு தொடர்பான கம்ப்யூட்டர் நெட்வொர்க் இல்ல கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை ஹேக் செய்யறது எல்லாம் குற்ற செயலாக கருதப்படுது. இது தனிநபர் செய்தாலும் குற்றம்தான், ஒரு குழுவாவோ இணைந்து செய்தாலும் குற்றம்தான். அதுபோல மோசடி செய்யும் நோக்கத்திலோ பணம் சம்பாதிக்கிற நோக்கிலோ போலி தேர்வு இணையதளங்களை உருவாக்குறது, பணத்துக்காக போலியா தேர்வு நடத்துறது, ஐடி கார்டு கொடுக்கிறது, ஆஃபர் லெட்டர் கொடுக்கிறதும் குற்றமாக வரையறுக்கப்பட்டு இருக்கு. மேலும் சில தேர்வர்களுக்கு உதவுறதுக்காக தேர்வறையில சீட்டிங் ஏற்பாடுகளை மாத்துறது, தேர்வு நாள் மற்றும் ஷிப்டை மாற்றுவது ஆகியவையும் இச்சட்டத்தின் கீழே குற்றமா கருதப்படும். இந்த குற்றங்கள்ல ஈடுபடுறவங்க கண்டுபிடிக்கப்பட்டா அவங்களுக்கு குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். இது 5 ஆண்டுகள் வரை அதிகரிக்கலாம். கூடவே 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். மேலும் கைதாகும் நபர்களுக்கு ஜாமீன் கூட வழங்கப்படாது. பொது தேர்வுகளை நடத்துவதற்காக பணியமர்த்தப்பட்ட சேவை நிறுவனங்கள் முறைகேடுகள்ல ஈடுபட்டா அவங்களுக்கும் 1 கோடி ரூபாய் வரை இந்த மாதிரி அபராதம் விதிக்க சட்டத்துல இடம் இருக்கு. இது தவிர அடுத்த 4 ஆண்டுகளுக்கு எந்த தேர்வை நடத்துறதுக்கும் அந்த நிறுவனங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படாது. இப்படி குளறுபடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஆளும் பாஜக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. ஆனா வினாத்தாள் கசிவுகள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இந்த சட்டம் அமலுக்கு வந்திருப்பதாகவும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் சட்டங்களும் வழிமுறைகளும் அமைப்புகளுமே தேவை எனவும் கூறியிருக்காரு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ்.